2025 ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி சித்திரை வருஷ பிறப்பு. மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். dhanusu rasi ஒரு ஃபோக்கஸ் இருக்கும், ஒரு குறிக்கோள் இருக்கும். நான் டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசைப்படக்கூடிய குழந்தைங்க டாக்டருக்கு தான் படிப்பாங்க. அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையால் வேலை கிடைக்கும்னு சொல்லக்கூடிய ஆசை உடையவங்களுக்கும் அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையான வேலை. கலைத்துறையில் பிரகாசிக்கும்னு சொல்லக்கூடிய ஆசை உடையவங்களும் இந்த ராசிக்காரங்களை தான் இருப்பாங்க. சாஃப்ட்வேர் லைனில் ஒரு பெரிய லெவலுக்கு வரணும்னு சொல்லக்கூடிய ஆசைகளும் இந்த ராசியில் தான் இருப்பாங்க. உங்கள் dhanusu ராசிக்கு எதிர் வீட்டில் தான் சனி பகவானுடைய பெயர்ச்சி இந்த வருஷம். சனி பகவான் dhanusu ராசிக்கு ஏழாவது வீட்டில் தான் குரு பகவானுடைய பெயர்ச்சி இந்த வருஷம். ராசிக்கு மூன்றாவது வீட்டில் தான் ராகு பகவானுடைய பெயர்ச்சி இந்த வருஷம். இந்த வருஷம் ஸ்டாரே நீங்கள் தாங்க. அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு வருது. அஷ்டம சனியும் அர்த்தாஷ்டம சனியும் ஒன்று. 2025க்கு முன்னாடி படிக்கிற குழந்தைங்களுக்கு படிப்பு இல்லாமல் பலவிதமான மந்தகதியாக இருந்தவங்களுக்கு இந்த வருஷம் படிப்பு நல்லபடியாக வரும். வேலை வாய்ப்பை தேடி வேலை வாய்ப்பை நாடி ஓடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கிற குழந்தைங்களுக்கு சூப்பர் வேலை கிடைக்க போகுது. ஆனால் dhanusu ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு 35-45 வயசுக்கு மேலே இருக்கிற பெண்களுக்கு ஆகாது. உங்கள் மாமியாருக்கும் உங்களுக்கும் ஆகாது. முதல்ல உங்கள் கணவருக்கும் உங்களுக்கும் ஆகாது இந்த ஜாதகத்தன்மை. ஏன்னா உங்களுக்கு இருக்கிற முதுகுத்தண்டு ஆணுக்குடைய முதுகுத்தண்டு dhanusu rasi உள்ள பெண்களுக்கு அதிகாரத்தோரணையான அற்புதமான ஒரு வேலைகள் பார்க்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ஆனால் கணவனுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் வந்திருந்து கொஞ்சம் பிரிஞ்சிருக்கக்கூடிய தன்மைகளும் இருக்கும். நீங்களும் ஏமாறுவீங்க. ஏன்னா dhanusu rasi பெண்கள்லாம் அறிவில், அழகுல, அன்புல, பண்புல, படிப்புல, பணிவுல, துணிவுல தெளிவான ஒரு பெண்ணு. dhanusu rasi உள்ள பெண்களை கட்ட மற்ற ராசிக்காரங்கெல்லாம் கொடுத்து வச்சுட்டு இருக்கணும். தாய் போல அரவணைச்சிருப்பாங்க. தன்னுடைய தாய் தகப்பனுக்கு என்ன மதிப்பு இருக்கோ அந்த மதிப்பை புருஷனுக்கு கொடுக்கக்கூடிய உத்தம புதல்விங்க dhanusu rasi பெண்கள். ஆனால் அவங்ககிட்ட நீங்கள் அனுசரித்து தான் போகணும். அதிகாரம் பண்ணீங்கன்னா இருக்க மாட்டீங்க. ஏன்னா அதிகார தோரணையான வேலையில் அவங்க இருப்பாங்க. அப்படி அதிகார தோரணையான வேலை இருக்கவங்களுக்கு நம்ம தான் அனுசரித்து போகணும். ஆனால் dhanusu rasi உள்ள பெண்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகிடும். அந்த சீக்கிரம் கல்யாணம் குழந்தை குட்டியவும் சீக்கிரம் பெற்றுருவீங்க. அந்த குழந்தைங்களை டாக்டரோ இன்ஜினியரோ ப்ரொஃபஸரோ பெரிய லெவலுக்கு படிக்க வைக்கக்கூடிய ஆதங்கத்திலேயே உங்களுக்கு வயசாயிடும். உங்கள் அழகை துஷ்பிரயோகம் பண்ணுறதுக்கு தேவையில்லாத இடையூறுகளை நிறைய பேர் கொடுப்பாங்க. ஏமாந்துடாதீங்க. ஏமாற்றமே வாழ்க்கையை நீங்கள் அடைஞ்சக்கூடிய தன்மையும் உண்டு.
dhanusu rasi உள்ள ஆண்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குறிக்கோளோட இருப்பீங்க. ஒரு 25 வயசுக்கு மேலே எப்படியாவது உலகமும் போற்றணும், ஊரும் போற்றணும், நம்ம செய்கிற தொழிலை நம்ம மேன்மையாகணும், நம்ம என்ன தொழில் பண்ணுறோமோ அதில் தொழிலில் மேன்மையாகணும்னு சொல்லக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் இந்த 7.5 வருஷமாகவே உங்களுக்கு இடையூறுல தான் உண்டு பண்ணி கொடுக்கும். 7.5 வருஷம் ஆனால் கூட சனி பகவான் 7.5 முடிஞ்சு இந்த வருஷம்தான், இந்த மாதம்தான் 7.5 முடியுது. 7.5 சனியும் முடிஞ்சு போகுது. ஆனால் 7.5 சனியில் வந்து பழைய இரும்பு, பழைய சோறு, வண்டி வாகனம், உடம்புக்கு ஜிம்முக்கு ஏற்றக்கூடிய மாஸ்டர்ஸு, ஜிம்னாஸ்டிக் செய்கிறவங்க, உலகமே போற்றக்கூடிய தன்மையில் நீங்கள் இருப்பீங்க. நிறைய கலைத்துறையில் பிரகாசிக்கணும்னு சொல்லக்கூடிய தன்மைகள் இருப்பீங்க. காவல்துறையில் பிரகாசிக்கணும்னு சொல்லக்கூடிய தன்மைகள் இருப்பீங்க. நிறையா ஜுவல்லரி மார்ட்ஸு, ப்ரொவிஷன் ஸ்டோர்ஸு, ஷோரூம்ஸில் நிறைய வேலை பார்க்கக்கூடிய தன்மையும் நீங்கள் தான் இருப்பீங்க. போதும் இந்த 7.5 வருஷம் நீங்கள் கஷ்டப்பட்டது, கஷ்டம் நீங்களாக ஏற்படுத்திக்கிட்டது. மனைவி இருக்க மாற்றான் மனைவி மேலே ஆசை பாசைகள் வரக்கூடிய தருணம் இந்த வருஷம். மனைவிக்கு துஷ்பிரயோகம் பண்ணக்கூடிய தன்மை உங்களுக்கு ஜாதகத்தில் உண்டு. தாயவும் நேசிக்கணும், தான் மனைவியும் நேசிய அற்புதமாக அனுசரித்து வாழ்ந்து வந்தீங்கன்னா நீங்கள் யோகக்காரு. இல்லைன்னா பரமபதத்தில் பாம்பு உச்ச நிலையில போய் கொத்துனா தர டிக்கெட்டில் வந்துருமே, அந்த மாதிரியான ஒரு அவமான அவப்பேர்லாம் படக்கூடிய தருணம் dhanusu ராசிக்காரங்களுக்கு உண்டு. அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி சொத்தை அபகரிக்கக்கூடாது. தான் உழைச்சி தான் கஷ்டப்பட்டிருக்க சொத்தை மட்டும் தெளிவு பண்ணிக்கணும். இப்படி அடுத்தவனுக்கு சூனியம் பண்ணி அடுத்தவனை தொந்தரவு பண்ணி நம்ம வாழ்க்கை முன்னுக்கு வரலாம்னு நினச்ச dhanusu ராசிக்காரங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் மாட்டிக்குவீங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு நேர் வீட்டில் மீன ராசியில தான் சனி பகவானுடைய பெயர்ச்சி. நீதிமான் சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசியில் பலமாக இருக்கிறாரு. அதனால் மனசாட்சி குத்தும். நீ மனைவிக்கு துரோகம் பண்ணுற, அண்ணன் தம்பி சொத்துக்கு துரோகம் பண்ணுற அப்படின்னு ஒரு மனசாட்சி குத்தும் போது அதையும் மீறி பண்ணீங்கன்னா நீங்கள் அர்த்தாஷ்டம சனியில் மாட்டிக்குவீங்க. அர்த்தாஷ்டம சனியும் அஷ்டம சனியும் ஒன்று. அர்த்தாஷ்டம சனி யாருக்கு dhanusu ராசிக்காரங்களுக்கு வருதோ உங்கள் அப்பாக்கோ அம்மாக்கோ ஆகாது. நீங்கள் வளர்க்குற குழந்தைங்களுக்கும் உங்களுக்கும் ஆகாது. வயதான ஒரு அற்புதமான ஒரு 20-25 வயசுல ஆண் பெண் குழந்தைகள் இருந்தால் உங்களை ஏமாத்துவாங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்கள். அர்த்தாஷ்டம சனி கேட்கறது வாழ்க்கையை புரட்டி போட்டுரும்.
அதனால் கவனமாக இருந்து வாழ்க்கையை தெளிவான அமைப்பில் இருந்து கொண்டு போனீங்கன்னா நீங்கள் இந்த வருஷம் டாப்பாக வருவீங்க. பணங்காசு நிறையா வரும். அந்த பணங்காசு நிறையா வர்றதை தானம் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, ஆசைகள் தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிங்க. விலை மதிப்புடைய பெரிய பெரிய கார்கள் வாங்கணும்னா நீங்கள் நஷ்டமாவீங்க. இருந்திருந்தாலும் தனுசு ராசி உள்ள ஆண் பெண்கள் இருவரும் அவங்களுடைய கணவன் மனைவிகளோட ஒத்துணர்ந்து அனுசரித்து சந்தோஷமாக வாழ்ந்து வந்தீங்கன்னா இந்த வருஷத்தை நீங்கள் பீட் பண்ணுவீங்க. ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்தால் பிரிஞ்சு போனால் ஒன்று சேர்ந்துக்குங்க, அப்போ தான் யோகம். இந்த 2025 உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய தன்மை தான் உண்டு. குரு பகவான் ராசிக்கு 7ஆம் வீட்டில் பலமாக இருக்கிறனால பணம் காசு நிறையா வரக்கூடிய நேரம் வருது. மண் வாங்குவீங்க, பொண்ணு வாங்குவீங்க, மாலை மாளிகை கட்டக்கூடிய தன்மைகள் உண்டு. அதான் சொல்லுவாங்களா, ஹார்ஸ் பவர், குதிரை திறன், அந்த மாதிரி நிறைய வண்டிகள் வாங்கக்கூடிய தன்மைகள்லாம் உண்டு. இருந்தாலும் 2025 தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க எம்பெருமானை பிரார்த்திக்கிறேன்.
வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிடக்கலை, அதாவது சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில நம்மளுடைய போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த வாழ்க்கையில், இந்த ஜென்மத்தில் எப்படி நம்மளுடைய வாழ்க்கை சம்பவங்கள், நம்மளுடைய டைரக்ஷன் ஆஃப் லைஃப் எப்படி வந்து அமைகிறது, சுச்சுவேஷன் எப்படி அமைகிறது, சாதகமான அமைப்புகள் வருகிறதா, சாதகமற்ற அமைப்புகள் வருதா, நம்மளுடைய short term long term future எப்படி இருக்குது, நமக்கு பிராப்தங்கள் எப்படி, தோஷங்கள் எப்படி எப்படி இருக்குங்கிறதுங்கிறது துல்லியமாக மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல தனுசு ராசிக்கு தமிழ் புத்தாண்டு 2025 ஏப்ரல் 14ஆம் தேதி வரக்கூடிய, சித்திரை 1ஆம் தேதி வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு ஒரு ஆண்டு எப்படி இருக்க போகிறது, இந்த 12 மாதங்கள் எப்படி இருக்க போகுதுங்கிறது நாம தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க. ஸோ that நம்மளுடைய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து அடையும். அது மூலமாக நீங்கள் பயன் பெறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு எப்படி கிரக அமைப்புகள் இருக்குது என்று பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற தனுசு ராசியோட அதிபதி குரு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 14ஆம் தேதி, அதாவது தமிழ் புத்தாண்டு வரை அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவரு ரிஷபத்துல தான் இருக்கார். ஆண்டு பிறந்து ஒரு வருடம் கழித்து மே 14ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு மிதுன ராசிக்கு போறார். ஸோ தனுசு ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு 7ஆம் இடத்துக்கு போய் ராசியை பார்க்கிறார். அது ஒரு அருமையான ஒரு மாற்றம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுப விரயங்கள், டிராவலிங், குடுக்கல் வாங்கல கண்ணா பின்னான்னு போறது, செலவுகள் ஒரு மாதிரி கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறத மாற ஒரு 12ஆம் பாவம் விரயஸ்தானத்தை குரு பார்த்து கொண்டிருந்த சமயத்தில் இந்த கடந்த ஒரு வருடமாக பல விரயங்களை கொடுத்த குரு இப்போ 7ஆம் இடத்துக்கு போய் ராசி பார்க்கும்பொழுது லைஃப் ஸ்டேபிள் ஆக போகிறது. அடுத்த கட்ட நடவடிக்கைக்காக வாழ்க்கையை நாம ரெடி பண்ண செய்ய போறோம். ஒரு உத்வேகமான சில முயற்சிகள் எடுத்து மனம் சாந்தப்படுகிறது, மனம் வந்து ஸ்டெபிளைஸ் ஆகுதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். புத்துணர்ச்சியும் பெறுகிறது. அப்புறம் சனி பார்த்தீங்கன்னா இதுவரை 3ஆம் இடத்துல இருந்த சனி 4ஆம் இடத்துக்கு போகும்பொழுது அவர் 10ஆம் பார்வையா ராசியை பார்க்கும் பொழுது அடுத்த கட்ட வாழ்க்கையை நகர்த்துவதற்காக ப்ரொஃபஷனலாகவும் பர்சனலாகவும் சில மூமெண்ட் ரிஸ்க் எடுத்து ஜாபில் இருக்கிறவங்க ஜாப் மாறுறது, தொழில் இருக்கிறவங்க தொழில் அபிவிருத்தி பண்றது, தொழில் இல்லாதவங்க தொழில் அமைச்சுக்கிறது, இல்லத்தரசிகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றங்கள் அவங்களுக்கு வேணுங்கிற சில விஷயங்கள் செய்துக்கிறது, மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கடுமையாக உழைக்கிறது, கொஞ்சம் நல்லா படிக்க அமைக்கிறது, இன்னொரு ஸ்கூல் விட்டு இன்னொரு ஸ்கூல் மாறுறது, காலேஜுக்காக உயர் படிப்புக்கு மாறுறது, அது மாதிரி சில மாற்றங்கள் நிறைந்த ஒரு தமிழ் புத்தாண்டாக தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கலாம். அதே சமயத்தில் ராகு கேது 4, 10 இருக்கக்கூடிய ராகு கேது 3, 9க்கு வந்தது ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு. 3ஆம் இடத்துக்கு ராகு வந்து குரு பார்வை பெறும் பொழுது வெளிநாடு எதிர்பார்க்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள், கொஞ்சம் நல்லாவே ராகு திசை போறவங்களுக்குலாம் நல்ல பிராப்தங்கள்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுவரை கடந்த ஒரு வருஷமாக ஒரு மாதிரி ஒரு ஹனிமூன் பீரியட் மாதிரி எதுவுமே வந்து நம்ம நிலையா பண்ண முடியல. டிராவலிங் அதிகமாக இருந்தது, சுப விரயங்கள் அதிகமாக இருந்தது, குடுக்கல் வாங்கல் அதிகமாக இருந்ததுங்கிற மாதிரி ஒரு ஒரு வியாபாரியா இருந்தாலும் சரி, ஒரு தொழில் அமைப்பில் இருக்கிறவங்க, வேலையில் இருக்கிறவங்க, உத்தியோகஸ்தர்கள், வீட்டு இல்லத்தரசிகள் யாருக்குமே ஒரு ஒரு டிரான்சிஷனரி மாதிரி தான் இருந்திருக்குமே ஒழிய ஒரு ஒரு கடுமையாக ஒரு விஷயத்தை எதிர்கொண்டு நம்ம வந்து ஒரு உழைக்கிறது, ஒரு ஒரு மோட்டிவா ஒரு சில விஷயங்கள் பண்றது, செல்ஃப் டெவலப்மெண்ட் பண்றதுங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இல்லாமல் இருக்கும். அதுக்கு வேணுங்கிற ஒரு குரு பார்வை, சனி பார்வை கிடைக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில சில சரி போதும், இது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி ஒரு அமைப்புல இருந்தது போதும், நெக்ஸ்ட் லெவல் போகணும், எனக்கு போர் அடிக்குது அல்லது நம்ம குரோத் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி நம்மளை நாமளே புஷ் பண்ணிக்கக்கூடிய ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து ஒரு ஒரு நான் அன்கம்ஃபர்டபுள் ஜோனுக்கு வந்து அதுக்கப்புறம் நம்மளாம் உயரக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு அமைப்பு வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ இதை வந்து நல்லாவே இந்த தமிழ் புத்தாண்டில் வந்து தனுசு ராசிக்காரர்கள் யூஸ் பண்ணிக்கிறோம். அதே சமயத்தில் மற்றபடியே உங்களுடைய அந்த ராஜோகாதிபதி என்று சொல்லப்படுகிற செவ்வாயே பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூலை மாதம் வரைக்கும் மிதுன ராசியே இருந்து ராசியை பார்க்கும் பொழுது கொஞ்சம் நல்ல ஒரு உத்வேகத்தையும், பங்குதாரர்கள் இல்லத்தை, அதாவது கணவனாக இருந்தால் மனைவி, மணவனாக இருந்தால் கணவிங்கிற இடத்துல வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் அதெல்லாம் கொஞ்சம் வந்து நீங்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. மற்றபடி எல்லாமே ஓரளவுக்கு நல்ல கிரக அமைப்புகள் கொண்ட ஒரு ஒரு தசாபுக்திகள் இப்போ நியூட்ரலாக இருக்கும் பட்சத்தில் ஒரு நல்ல பலன்களும், தசாபுக்திகள் ஓரளவுக்கு சுமாராக ரன் ஆகிட்டு இருக்கிற இடத்துல தான் மட்டும் கொஞ்சம் சாதகமற்ற பலன்கள் போகக்கூடிய அமைப்பு இருக்கு.
பட் வீடு இடம் சார்ந்த விஷயத்துல சில சில விஷயங்கள் செய்யணும். ஆனால் சனி 4ஆம் இடத்துக்கே வரும்பொழுது தாயாரின் உடல் நலம் பாதிக்கப்படலாம், கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டியிருக்கும். அதே சமயத்துல நம்ம வந்து ஒரு ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டு இருக்கு, ஒரு வருஷமா 2 வருஷமா போயிட்டு இருக்கிறதுல வந்து விட்டு அடுத்த கொஞ்சம் டைட்டா ஒரு க்ரோத் ஓரியன்டான ஒரு வேலையில எடுத்து பண்றது. வேலை தொழிலில் பார்த்தீங்கன்னா ஒரு அபிவிருத்திக்காக ஒரு டாப் அப் லோன் போய் நெக்ஸ்ட் லெவல் வந்து ஒரு டெவலப்மெண்ட் பண்றது, அடுத்த பிரான்ச்சஸ் ஃபார்ம் பண்றது. வேலையா இருந்தால் இப்போ இருக்கக்கூடிய வேலையிலேருந்து அடுத்த ஒரு ஒரு அதிகமான பேக்கேஜ், ஒரு நெக்ஸ்ட் இன்க்ரிமெண்ட், ஒரு ப்ரொமோட் ஆகக்கூடிய அளவுக்கு ஒரு நெக்ஸ்ட் லெவல் போகிறது. அதனால பார்த்தீங்கன்னா வேலை பளு அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் அதுதான் நம்மளுடைய வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகக்கூடிய அமைப்பாகவும் இருக்கக்கூடிய அமைப்பு வந்து 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி, அஸ்திராஸ்திர சனி என்று சொல்லப்படுகிற அந்த சனி ஓரளவுக்கு கடுமையாக உழைத்து வாழ்க்கையில வந்து முன்னுக்கு வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஸோ அடுத்த லெவல் ஆஃப் சேஞ்சஸ்க்கும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மாற்றத்துக்கும் தயாராகுங்கள் என்று தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே சமயத்துல இதுவரை பார்த்தீங்கன்னா நம்மளால வந்து ஒரு கடன் தான் அதிகமாக இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு சேமிப்பு இல்லை, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியல, அப்படி இப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ரூபாய் எல்லாமே ஒரு கண்ட்ரோலுக்கு வரக்கூடிய அமைப்பு, எண்ணங்கள் ஒரு கண்ட்ரோலுக்கு வரக்கூடிய அமைப்பு, ஒரு டிரான்சிஷனரி பீரியட்லேருந்து ஒரு குரோத் பீரியடுக்கு போகக்கூடிய அமைப்புகள் வந்து எல்லா வயதினருக்கும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே சமயத்தில் சீனியர் சிட்டிசனுக்கு பார்த்தீங்கன்னா இதுவரை வந்து ஓரளவுக்கு ட்ரீட்மெண்ட் மூலமாக பலன் கூட கிடைக்கல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் மெல்லமாக நமக்கு கொஞ்சம் பாடி வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒத்துழைச்சு ஓரளவுக்கு கண்ட்ரோலுக்கு வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இந்த குரு பார்வை ராசியை வந்து பார்ப்பதனால் கண்டிப்பாக உண்டு. இது பொதுவான பலன்களே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல எப்படி தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, உங்க லக்னம் என்ன, அந்த லக்னத்துக்கு ஏற்ற தசாபுக்திகளா எப்படி போகுது, கோச்சாரத்துல வந்து இந்த தசநாதனும் புக்திநாதனும் எப்படி இருக்கிறார்கள் என்பதை டிரான்சிட் அஸ்ட்ராலஜி, நேட்டல் அஸ்ட்ராலஜி, அதாவது கோச்சார ஜோதிடம், பிறந்த ஜென்ம ஜாதகத்து மூலமா வரக்கூடிய தசாபுக்திகள் ஜோதிடத்தையும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்கள் இப்போ அடுத்த ஒரு வருடம் 6 மாதத்துக்கு எப்படி இருக்குது, அடுத்த ஒரு 3-4 வருஷத்துக்கு எப்படி இருக்கு, லாங் டேர்மா எப்படி இருக்குங்கிற மாதிரி விஷயங்கள் எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையின் முடிவுகளை நம்ம எடுக்கும் பொழுது நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு உயர்வையும் பெற முடியும். இந்த இந்திய வேத ஜோதிடம் அறிவியல் சார்ந்த இந்த ஜோதிட கலை மூலமாக நாம் பயன் பெற முடியுங்கிறத நான் மீண்டும் சொல்லிக்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு விசுவாவச வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை, அடுத்து பாத்தீங்கன்னா நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும். ஏன்னா வருடம் பிறந்ததுக்கு அப்புறம் உடனேயே உங்களுக்கு குரு பெயர்ச்சி ஆகுது. அடுத்து உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராகு பகவான் மூன்றாம் இடமான அந்த உபஜயஸ்தானத்திற்கு வர 4ஆம் இடத்துல அந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆயிட்டாரு. அதனால இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பொதுப்படையாக சொல்லும் போது உங்களுடைய மனம் சார்ந்த பலன்கள் எப்போதுமே அதிகப்படியான ஒரு நன்மையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். உங்க மனசுல எப்போதுமே இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நமக்கு நல்லதுதான் நடக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கும். தனுசு ராசியில இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல இந்த தமிழ் வருட பரப்புல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான கடன்களை அடைக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய ராசி அதிபதி 7ஆம் இடத்துல பெயர்ச்சியாகி இருக்கிறதுனால அந்த குரு பகவான் உங்களுக்கு அந்த கார்த்திகை மாதத்துக்கு அப்புறம் அந்த கடன்களை அடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் உங்களுக்கு அதிகப்படியான இந்த வருடங்கள் இருக்க போகுது. இந்த காலகட்டம் உங்களுக்கு மறைமுகமான வருமானம், அதாவது தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா மூல நட்சத்திர அன்பர்கள் கமிஷன் தொழில், அடுத்து பாத்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் தொழில், இந்த மாதிரியான அந்த தொழிலிலிருந்து மறைமுகமான வருமானங்கள் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ ராகு திசை இல்ல குரு திசை நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த குரு திசையில ராகு திசையில கொஞ்சம் நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருந்தாலும் இந்த நட்சத்திர அன்பர்களுக்கு, மூல நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு எல்லாமே கடைசி நேரத்துல ஒரு ஏமாற்றத்தை தான் கொடுத்துருக்கும். ஒரு 10 வருஷம் நல்லா தொழில் செஞ்சிருப்பேன், ஒரு 10 வருஷம் நல்ல வேலையில பாத்துட்டு இருந்தேன், கடைசி பாத்தீங்கன்னா ஒரு கடனால பாதிக்கப்பட்ட, இல்ல எங்களுக்கு அந்த தொழில் ஒரு பெரிய பிரச்சனையில போய் மாட்டிக்கிச்சு, இந்த மாதிரியாக அந்த 10 வருட உழைப்பும் வீணாக போகக்கூடிய ஒரு நேரத்துலதான் கடந்த காலத்துல எல்லாம் இருந்திருப்பீங்க இந்த மூல நட்சத்திர அன்பர்கள். இப்போ இந்த குரு தசை அல்ல இந்த குரு புத்தியாகப்பட்டது உங்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றத்தை இந்த தமிழ் விசுவாச வருடத்துல கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து அந்த பூராட நட்சத்திர அன்பர்கள், நிறைய பூராட நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில அதிகப்படியான திட்டமிடுதல் இருக்கு. எல்லாத்துலயுமே நம்ம அதை செஞ்சிடணும் இதை செஞ்சிடணும் அப்படின்ற விதமான ஒரு திட்டமிடுதல்கள் அதிகமாக இருக்கும். இந்த பூராட நட்சத்திர அன்பர்கள் பிறந்த அன்பர்கள் பாத்தீங்கன்னா உங்க சின்ன வயசுல நீங்க இருந்த அளவுக்கு இப்போ நீங்க பெருமளவு ஒரு வருமானத்துல கொஞ்சம் பின்தங்கிதான் இருக்கிறீங்க. சின்ன வயசுல எவ்வளவோ நல்ல விஷயங்களை அனுபவிச்சிருப்பீங்க, நிறைய ஒரு விஷயங்கள்ல ஒரு நல்ல ஒரு வெற்றி, உங்களுடைய படிப்புல நல்ல வெற்றி, அந்த படிப்புக்கு தகுந்த மாதிரியான ஒரு வேலை வாய்ப்பு இல்லை. எந்த அளவுக்கு சின்ன வயசுல நீங்க எதிர்பார்க்காததெல்லாம் நடந்துச்சோ, ஆனா பெரியவங்களா ஆனதுக்கு அப்புறம் அந்த எதிர்பார்ப்பு எல்லாமே தோல்வியில போய் முடியக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும். இவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு வருடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆண்டுல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் காத்துட்டு இருக்குது. நீங்க நிறைய ஒரு முயற்சிகளை செய்ய போறீங்க. அந்த முயற்சிகளுக்கு தகுந்த மாதிரி ஒரு வருமானம் இல்ல உங்களுக்குன்னு சில தேவைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நேரம். நான் முதல்லயே பதிவுக்கு முதல்லயே சொன்ன மாதிரி இந்த விசுவாவச வருடம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமான போகங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரம். அதனால இந்த பூராடம் நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய மூன்றாவது நபர் குறுக்கீடுல ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய குடும்பத்துல ஏதாவது ஒரு மூன்றாவது நபர் உள்ள வராங்க, இல்ல உங்களுடைய உறவினர்கள் கிட்டயே நீங்க ஏதாவது ஒரு ஷேர் பண்றீங்க அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய தருணம். அந்த காலகட்ட அந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களை தவறாக சித்தரிக்கக்கூடிய ஒரு ஏமாற்றமான ஒரு நடவடிக்கைகள் அதிகரிக்க கூடும். நிறைய தேவையில்லாத ஒரு தண்டைகள், அதாவது தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்ல மாட்டிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த பூராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு. இந்த காலகட்டம் உங்களுக்கு நாகரிகமான ஒரு வாழ்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கை, உங்களுக்கு தேவையான ஆடம்பரமான ஒரு வசதிகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் பூராடம் நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய காதல் திருமணம் நிறைவேறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். காதல் திருமணத்துல கடந்த காலத்துல நிறைய ஒரு இடைஞ்சல்கள், சிக்கல்கள் இருந்தாலும் இந்த காலகட்டம் அதற்கு உண்டான ஒரு நல்ல ஒரு சாதகமான அமைப்பை தேடி தருவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போது இந்த பூராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு. இந்த பூராடம் நட்சத்திர அன்பர்கள் உங்களுக்கு இப்போ குரு திசை இல்ல சனி திசை இருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா செவ்வாய் திசை கூட இருக்கும். செவ்வாய், ராகு, குரு, சனி இந்த மாதிரியான இந்த 4 திசைகள்ல தான் நீங்க இருப்பீங்க. இந்த 4 திசைகளுமே உங்களுக்கு செவ்வாய் திசை ரொம்ப மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு திசை. யார் யாருக்கெல்லாம் செவ்வாய் திசை இருக்கோ அவர்கள் எல்லாருமே ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு தருணம். வெளிநாட்டு அமைப்புகள் இருக்கு, அவங்களுக்கு வெளிநாட்டுக்கு போறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அந்த இடத்துல கொடுக்கும். ராகு திசையும் அதே மாதிரியான வெளிநாட்டு மாற்றங்களை அதிகப்படியாக கொடுக்கின்ற ஒரு வருடமாக தான் இந்த பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. அதே சமயத்துல ஏமாற்றமும் அதிகமாக இருக்கும். வெளி நபர்களிடம் ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்த ஆடம்பர வசதிகளை அதிகரிச்சாலும் அந்த இடத்துல கொஞ்சம் லிமிட் வச்சுக்கணும். இது தேவை, இது தேவை இல்லை அப்படின்ற மாதிரியான செக்ரிகேட் பண்ணி அந்த இடத்துல லிமிட் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு தேவையில்லாத செலவுகளை நீங்க கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக இந்த தனுசு ராசியில இருக்கக்கூடிய உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள், உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய ஒரு நெருக்கடியிலிருந்து விடுதலை அடையக்கூடிய ஒரு நேரம். கடந்த காலத்துல எல்லாம் வேலையில மிகப்பெரிய நெருக்கடிகள், எப்ப வேலை விட்டு போகும் அப்படின்றது தெரியாது, திடீர்னு எப்பனாலும் போலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு நெருக்கடியிலே வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்த இந்த பூரா உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள் சில பேர், நிறைய பேர் பாத்தீங்கன்னா வேலையவே விட்டுருப்பீங்க. அந்த ப்ரெஷர் தாங்க முடியாம வேலையை விட்டா போதும், நம்ம சும்மா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ப்ரெஷர்ல போய் நின்னோம்னா நமக்கு தேவையில்லாத உடல் அலுப்புகள் அடுத்து வியாதிகள் வரக்கூடும் அப்படின்ற மாதிரியான ஒரு முன்னெச்சரிக்கையில நிறைய உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள் வேலையை விடக்கூடிய ஒரு அளவிற்கு சில ப்ரெஷர்ஸ் வந்திருக்கும். வேலையை விட்டுருந்தீங்கன்னா வேலை வாய்ப்புல நிறைய வருமானம் கிடைக்கக்கூடிய, அதாவது வேலை வாய்ப்பும் கிடைக்கும், அதுல வருமானமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு. இந்த தனுசு ராசியில இருக்கக்கூடிய 3 நட்சத்திர அன்பர்களுக்கும் இந்த காலகட்டம் குழந்தை பிறப்புல கொஞ்சம் சிக்கல் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்கும். குழந்தை பிறப்புல ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து நம்மளுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ரொம்ப வருஷமா எங்களுக்கு குழந்தையே பிறக்கல அப்படின்றவங்களுக்கு கொஞ்சம் அந்த ட்ரீட்மெண்ட்ல ரொம்ப கவனமா இருங்க. ஒரு அறுவை சிகிச்சை செய்யறதுக்கோ இல்ல தேவையில்லாத ஒரு மாற்று முறை வைத்தியத்தை செய்யறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கு. அதற்குண்டான செலவுகளும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு. அதனால குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சில தேவையில்லாத செலவுகளும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு. வெளிநாட்டுல வேலை செய்யற மேடம், வெளிநாட்டுல எங்களுக்கு கடன்கள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அங்க இருக்கக்கூடிய கடனை இந்த காலகட்டம் மாற்று முறையில ஏற்பாடு செய்து நீங்க அடைக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த கடனுக்காக சில விஷயங்களை நீங்க இழக்கக்கூடிய ஒரு நேரம். இப்போ நீங்க ப்ராப்பர்ட்டியே வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கடன் தான் இப்ப நம்ம அடைக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல அந்த ப்ராப்பர்ட்டியை வித்து அந்த கடனை அடைக்கக்கூடிய ஒரு வருடமாகவும் இந்த தமிழ் புத்தாண்டு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் பெரிய பெரிய துறைகள்ல இருக்கக்கூடியவர்கள், தொழில்ல இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே ஒரு வாய்ப்புகள், வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். தொழில்னா ஒரு ஃபேக்டரி வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த ஃபேக்டரிக்கு உண்டான வெல் டெவலப்டு எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே கொண்டு வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த விசுவாவச வருடம் இருக்க போது. இந்த காலகட்டம் உங்களுக்கு திருமண தடைகள் முழுமையாக நீங்கக்கூடிய ஒரு நேரம். இந்த காலகட்டத்துல 5 வருடம் திருமண தடைகள் இருக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்குன்னா ஒரு முருகன் கோயில்ல நீங்க திருக்கல்யாணம், அதாவது இந்த அக்டோபர் டிசம்பர்ல நடக்கக்கூடிய அந்த திருக்கல்யாணத்தை நீங்க போய் பாருங்க. அந்த திருக்கல்யாணத்துல உங்களால முடிஞ்ச ஒரு சிறிய மாங்கல்யத்துக்கு ஒரு உதவி பண்ணுங்க. அது பண்ணிட்டீங்க அப்படின்னா 5 வருடமாக இருந்த திருமண தடைகள் உங்களுக்கு முழுமையாக நீங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்கு. நான் எப்போதுமே எல்லா பதிவுலையுமே 3 வருடத்திற்கு 5 வருடத்திற்கு மேல தடைகள் இருக்குன்னா உங்க ஜாதகத்தை பார்க்க சொல்லியிருப்பேன். ஆனா இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இங்க முழுமையாக திருமண யோகங்கள் இருக்கிறதுனால நீங்க இந்த முருகன் திருக்கல்யாணத்துல நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னாலே உங்களால முடிஞ்ச உதவிகளை அந்த மாங்கல்யத்துக்கு கொடுத்தீங்க அப்படின்னாலே கண்டிப்பா உங்களுக்கு ஒரு திருமண தடைகள் நீங்கி முழுமையாக அந்த வாய்ப்புகள் எல்லாமே வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி, நான் இங்க சொல்லக்கூடிய இந்த தசாபுத்தி பலன்கள் ரஃப் கால்குலேஷன்ல தான் சொல்லியிருக்கேன். உங்களுடைய சுய ஜாதகத்துல முழுமையான அந்த தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.